ஹாய் ஆல், இந்த இயர் ஊர்ல நிறைய மாங்காய் விளைச்சல். பங்கனப்பள்ளி, ஒட்டு மாங்கான்னு எல்லாம் வீட்லயே நிறைய சாப்பிட்டாச்சு. நீல மாங்காய் நிறைய இருந்துச்சு. சோ பறிச்சு கட் பண்ணி உப்பு போட்டு வெயில்ல ஒன் வீக் வச்சிருந்தேன். சரி இன்னைக்கு ரெடி பண்ணிடலான்னு தாளிச்சிட்டு இருந்தேன். இது செய்யறது ரிலேட்டிவ்லி ஈஸி. கடுகு, வெந்தயம் இது ரெண்டுத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி அரைச்சு எடுத்துக்கணும். ஆயில் நல்லா ஹீட் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். அதிலே மிளகாத்தூள், பெருங்காயம் சேர்த்து மாங்காவையும் சேர்த்து அரைச்ச பவுடரையும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்தா சூப்பரான மாங்காய் ஊறுகாய் ரெடி. நம்ம மீன் கொடுக்குற பாட்டி இன்னைக்கு வெள்ளைக்கிழங்கா மீனும் நீர் சுதும்பி மீனும் எடுத்துட்டு வந்திருந்தாங்க. இந்த நீர் சுதும்பி மீன் வந்து ரொம்ப சின்னதா இருக்கும். இது pregnant and breast feeding women அடிக்கடி இங்க செஞ்சு கொடுப்பாங்க. இது ரொம்ப நல்லதும் கூட. நாங்க குக் பண்ற கேப்ல ஒருத்தர் வேற மாதிரி இங்க வைப் பண்ணிட்டு இருந்தாரு.
கனவிதுதான் நிஜமிதுதான் உலகினிலே என்னை யார் வெல்லுவார், என்னை யார் வெல்லுவார்? ஓ.
நான் ஏதாச்சும் குறும்பு பண்ணா தோசை கரண்டி, ஜல்லி கரண்டின்னு எல்லாமே அம்மா ஏர்ல பறக்க விடுவாங்க. இப்ப அவங்க பேத்தி பண்றதெல்லாம் பார்த்துட்டு.
குழம்பு, ரசம், சாதம் அதெல்லாம் கொட்டல. உள்ள வந்து பவுடர் கொட்டி இருக்கு. அந்த பெட்ல வாசனையே தான் இருக்கும்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.